எந்த வகையில பார்த்தாலும் இவனை புலின்னு ஏத்துக்க முடியாது. அப்புறம் இவனை யார் புலின்னு சொன்னது? இவனா ஊருக்குள்ள வந்து விடுதலை புலிகள்னு சொல்லி சுத்திட்டு இருக்கான் இந்த நாய்.
என்ன சொன்ன?
புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
நானே சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்ப பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
ஓ, வெரி குட் வெரி குட். இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போடா.
சரி, இப்போ வந்து நம்ம இந்த அணில் கதைக்கு வருவோம் நம்ம. அதாவது இவனுக்கு யார் வசனம் எழுதி கொடுக்குறான்னு தெரிலங்க. புலிகள் காட்டுக்கு வந்த உடனே ஒரு அணில் கூட தென்படவில்லைன்னு வசனம் பேசியிருக்கான்.
இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை. இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
டேய், அதே மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
கேரவேன்ல உட்காந்து அண்ணியோட ஜாக்கெட்டுக்கு ஊக்கு தைக்கிற நேரத்தில் யாரோ இந்த வசனத்தெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிறாங்க.